நாங்கள் இங்கே இப்போ எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு தகவல் சொல்லிட்டு இருந்தாங்க. காரில் வரும்போதும் நிறைய தகவல் சொன்னாங்க. பக்கத்தில் அருண்குமார்னு சொல்லிட்டு இருந்தார். அதை அப்படியே பேசினார். அந்த தொழிலாளருக்காக அவர் என்ன பண்ணார், அதே போல் பக்கத்தில் அம்மன் அவர் சொல்லிட்டு இருந்தார். ஆகவே இன்றைக்கு நிறைய பேர் வாழ்வார்கள், மறைவார்கள். ஆனால் வாழும் பொழுது சிறப்பான முறையில் மக்களுக்காக பணியாற்றி மக்களுடைய மனதில் நிற்பவர்கள் ஒரு சில பேர் தான். அதிலே அண்ணன் சிங்கை கோவிந்தராஜன் அவர்கள் இன்றைக்கு முதன்மையானவர், மாற்று கருத்து. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து அவருடைய தலைமையிலே தலைவரே திருமணத்தை நடத்தி வச்சிருக்கார். அதுக்கப்புறம் இப்போ பேசும்போது சிலதை விட்டாங்க. அதான் பேசும்போது அம்மன் அர்ஜுனா சொல்லிட்டு இருந்தார். அதே போல் அருண்குமார் பேசியிருந்தோம். அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது அம்மாவுக்காக அன்னைக்கு பொதுக்குழுவில் பேசியவர் அவர், கரெக்டு தானே? அப்படி அம்மா அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து பேசும்போது நம்ம ஜெயராம் சொன்னார், கண்டிப்பாக அவர் அமைச்சராக இருக்கணும். அதையும் நானும் அருண்குமார் பேசிட்டு இருந்தோம். அவர் அமைச்சராக வேண்டியது, அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இருந்தது. அப்போ அரங்கநாயகன் அமைச்சராக இருந்தார். ஏதோ காரணங்களுக்கு அப்படியே வாய்ப்பு போயிடுச்சுன்னா அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் அவருக்கு இருந்தது. அப்படி விசுவாசமாக இருந்தார், அம்மா அவர்களுக்கும் தலைவருக்கும் விசுவாசமாக இருந்தார். அப்படிப்பட்டு ஒரு நல்ல மனிதர் மட்டுமல்ல, கட்சிக்காக பாடுபட்டார். பார்த்தீங்கன்னா இதய மாலைக்கு போகும்போது உங்களுக்கு வந்து தனியாக அந்த பேரவைக்குன்னே ஒரு ஆஃபீஸ் போட்டு நல்லா இயங்கிறது அவருக்கு அவர் தான். மாவட்ட ஆஃபீஸ் பூரா இயங்கும். ஆனால் இது பணியாற்றினால் கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் என்றைக்குமே இருக்குது. அதே போல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல ஒரு படிப்பு படித்து நல்ல ஒரு வேலையில் இருந்தார். அந்த வேலையெல்லாம் வந்து வேணான்ட்டு கட்சிக்காக வந்திருக்காரு. அது உண்மையாலுமே மிகப்பெரிய விஷயம். அதுக்கு தான் அம்மா அந்த பதவி கொடுத்தாங்க. ஐடிவிங் மாநில சாதாரண பதவி இல்லை, முக்கியமான பதவி கொடுத்தாங்க. கண்டிப்பாக வருங்காலத்தில் நல்ல எதிர்காலம் இருக்குது. யாரா நல்லா பணியாற்றினா உங்களுக்கு நல்லா எதிர்காலம். அதே போல் அந்த பொதுவான அமைப்பு வச்சிருக்காரு. அந்த வச்சு கட்சிக்காக பாராட்டு அந்த மன்றம் மாதிரி வச்சு கட்சிக்காக செயல்பட்டு இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் சிங்கை கோவிந்தராஜன் நினைவாகவும் இன்றைக்கு அம்மா தலைவர் நினைவாக அதை வச்சிருக்காங்க. திரும்ப சொல்றேன், யார் யார் இந்த கட்சிக்கு விசுவாசமாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அதிமுக மட்டும்தான் எதிர்காலம் இருக்கும். மற்ற கட்சியெல்லாம் வாரிசு வருவாங்க. அதே போல நம்முடைய அம்மனர்ஜுனன் பேசும்போது கொஞ்சம் கோவப்பட்டு பேசுறாங்க. கோபமெல்லாம் பட மாட்டார். அருண்குமார் அண்ணன் கோவப்பட்டு உரிமையோடு பேசுவார், ஒரு நியாயத்தை பேசுவார். அதே போல இவரும் நியாயத்தை பொதுவாக பேசிட்டு போயிடுவார். ஆனால் இன்னைக்கு தான் வந்து போலீஸ் மேலே கோவப்பட்டு பக்கத்தில் சொல்லிட்டு இருந்தாரு. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐடிவிங்களா இதெல்லாம் இதில் எதில் வருது, நல்லா பார்க்குறதே இல்லை. யூடியூப் இதெல்லாம் வருது, வாட்ஸ்அப்லாம் வருது. இதெல்லாம் வந்து அதை பற்றி கோவப்பட்டிருந்தாரு. மாதிரி எண்ணெயெல்லாம் இப்படி போடுறாங்கன்னு சொல்லி போட்டு. அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாராட்டணும்.
யாரை பாராட்டணும்னா திமுக ஐடிவிக்கு பாராட்டணும், பாரதிய ஜனதா கட்சியோட ஐடிவிக்கு பாராட்டணும். அதாவது நடக்க அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி காமிக்கிறதுக்கும் இருக்கிறது இல்லாத மாதிரி காமிக்கிறதுக்கும் இவங்க தான் திமுக கூட. அது பார்த்தீங்கன்னாலே தெரியும் யாரு இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போட்டு நம்ம ஐடி என்னுடைய தம்பிகளை எடுத்து சொன்னாங்க, அவங்களே பதிலும் கொடுத்துட்டாங்க. இதை போய் நம்ம பேசுறதே நம்ம நேரம் வேஸ்ட்னு நினைக்கிறோம். அதாவது திமுக அண்ணா திமுக ஒன்று சேருமா? சேராதில்ல. காங்கிரஸ் பிஜேபி ஒன்று சேருமா? அப்ப இதை பத்தி நீங்க ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் போய் இது வந்து பாத்தீங்கன்னா இது உங்களை பேச வைக்கிறதுக்காக செய்யறது இல்லையா? இதை பொறுத்தளவுக்கு அதாவது அம்மாவுடைய பிறந்த நாள்ல நான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நானே ரத்தம் கொடுப்பேன். விபத்துல கா காயப்பட்டவங்களுக்கு இந்த ரத்தம் போய் சேரணும். அம்மாவுடைய பிறந்த நாள்ல புனித பிறந்த நாள் ரத்தம் போகணும். நான் முந்தா நாள் தான் ரத்தம் அதாவது பிளட்டு கொடுக்குறேன் அம்மா பிறந்த நாள்ல. அடுத்த நாள் பார்த்தா நான் வந்து இந்த எண்ணெய் போடுறாங்க, தங்கமணி போடுறாங்க, இவ்வளோ போடுறாங்க. இதெல்லாம் என்னன்னா அதாவது இது வந்து அதிமுக பொறுத்தளவுக்கு நம்முடைய தாய் வீடு, நம்முடைய கட்சி. எல்லாரும் தாய் வீட்டுக்கு தான் வருவாங்க ஒழிய யாரும் தாய் வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஒரு அது மட்டும் இல்ல, இது மிகப்பெரிய கட்சி. அதாவது கிட்டத்தட்ட உலகளவில் ஏழாவது இடம் இது. ரெண்டு கோடி உறுப்பினர் வச்சிருக்கோம். நம்ம கட்சி, நம்முடைய வீடு, நம்முடைய கட்சி. இந்த கட்சியில நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற நம்மளை எல்லாம் ஒரு எம்எல்ஏவாக ஒரு அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்தது அம்மா அவர்கள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியில. இதெல்லாம் பதிலே நம்ம சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம போய் சேரன் போடுறாங்கனாலே அது போய் நம்ம பதில் சொல்லணுமா? நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது நாற்பது சதவீதம் இருக்கக்கூடிய நம்ம கட்சி தமிழ்நாட்டில். இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. அம்மனஞ்சன் கேட்டுக்கிறேன், இதெல்லாம் டோன்ட் கேர்னு விட்டுட்டு போயிருங்க. இதெல்லாம் ஒரு கவலையப்படாதீங்க, அவ்வளவுதான். நம்ம தொண்டர்களுக்கு தெரியும் நம்மளை பற்றி, நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். கோவை மாவட்டத்தில் நம்ம எல்லாம் இத்தனை பேர் நல்ல பதவியில் இருந்தோம். இன்னைக்கு எல்லா பதவியில் இருந்தோம். அருண்குமார் சொன்னார்ல, சட்டமன்றத்தில் மேல் மாடியில லாபிக்கு தான் நான் போனேன், அதுக்கப்புறம் நான் உள்ள போக முடியலங்க. இன்னைக்கு ரெண்டு முறை இன்னைக்கு அம்மா வந்து கூட இன்னைக்கு அம்மாவும் எடப்பாடி ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டீங்க. தொகுதி மக்களுக்காக பாடுபட்டு இருக்கிறீங்க, இத்தனை திட்டங்களை கொண்டு வந்துருக்கிறீங்க. இன்னைக்கு தொகுதி மக்களுக்காக சட்டமன்ற குரல் கொடுக்குறீங்க. அம்மனுக்கு ரெண்டு முறை இல்லையா? இதுக்கு முன்னாடி நாங்கள் நம்மளாம் மேல் மாடத்துல பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்மளாம் நான் இன்னைக்கு நான்காவது முறை, இங்க நம்முடைய கந்தசாமி அண்ணா ரெண்டு முறை, நம்ம ஜெயராம், இதெல்லாம் வாய்ப்பு கொடுத்து நம்முடைய கட்சி. இதுக்கு வந்து இந்த கட்சியை வந்து இந்த கட்சியிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில வந்து போற அதே போல நிறைய பார்த்துங்க பொதுமக்கள்கிட்ட. இது மட்டும் இல்ல, திமுக எதுவுமே செய்ய மூணு வருஷமா இந்த ஆட்சி ஓட்டுறாங்கல்ல, இது இதே தான் இதே தான் இந்த விளம்பரம் தான் ஓட்டுறாங்க. வேற என்ன செஞ்சுட்டாங்க சொல்லுங்க? இதே தான் இருக்கிறது இல்லாம காமிக்கிறது, நல்லா செய்யற எடப்பாடியார் ரெண்டரை மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்தில், அது காமிக்கவே மாட்டாங்க. அதே அவர் அவர் பேசிட்டு போது பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது நியூஸ் ஓடும். அவர் வந்து தீவிரம் நம் மக்களுக்காக சட்டமன்றத்தில் பேசிட்டு இருப்பார், கட் பண்ணிடுவாங்க. வெளியே வந்து பேட்டி கொடுப்பாங்க, அதோட சரி, அதுக்கப்புறம் போட மாட்டாங்க. இன்னைக்கு நாட்டு மக்களுக்காக முப்பத்தொரு முப்பத்தோரு ஆண்டுகள் ஆட்சி இருக்கிறோம். கோயம்புத்தூர் ஒரு வளர்ச்சி எந்த கட்சி சொல்ல சொல்லுங்க. நாங்களாம் எம்எல்ஏ இருந்தா அமைச்சர் இருந்தா இவ்வளவு திட்டங்கள் கொண்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் காலரை நிமித்திட்டு போய் பாராளுமன்றத்தில் ஓட்டு கேட்போம். பாராளுமன்றத்தில் காலரை நிமித்தி நெஞ்சு நிமித்தி ஓட்டு கேட்கிற தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆகவே இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அம்மன் பேசுற இடத்துல நான் பேசுறேன். ஐயோ, அம்மன் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மளை பத்தி நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும், நம்முடைய பொதுமக்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர்களுக்கு தெரியும். எங்களுடைய கொள்கை அம்மா ஆட்சி அமையணும், எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும். எங்களுடைய பொதுச் எடப்பாடியார் நாலு வருடம் ரெண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி தந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமல்ல, கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டுகள் வளர்ச்சி கொடுத்து கேட்ட திட்டங்களை தந்த எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம்.